இருக்கட்டா? எங்க அம்மா வந்து சமைக்கிறாங்க.
Hi hello friends, welcome to Umamageshlifestyle. நம்ம இன்னைக்கு என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா, அம்மா வீட்டில் இருந்து தான் அப்பா வந்து எங்களுக்காக நல்ல மீன்லாம் சூப்பராக வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ அப்படியே நாங்கள் என்னென்ன பண்ணுறோம் அப்படின்னு கொஞ்சமாக வீடியோ உங்களோட ஷேர் பண்ணலான் இருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீன் வந்து யார் க்ளீன் பண்ணுறா அப்படின்னா என் தம்பி தான் க்ளீன் பண்ணுறான். ஏன்னா நல்லா பெரிய பெரிய மீனாக வாங்கிட்டு வந்தாங்க அப்பா. யாழிலாம் வந்து இவ்வளோ பெரிய மீனா, இவ்வளோ பெரிய மீனா அப்படின்னு யாழினி தானு எல்லாமே ஆச்சரியத்தோடு பார்த்தாங்க. நாங்கள் நிறையா வாட்டி அப்பா எங்களுக்கு வாங்கிட்டு வந்தாலும் எங்களுக்கு தெரியும் மீன்லாம் இவ்வளோ பெருசு இருக்கும் அப்படின்னுட்டு. ஆனால் குட்டீஸ் எல்லாமே அவ்வளோ ஆச்சரியமாக பார்த்தாங்க மீனை. அதே போல் கட் பண்ணுறத வந்து சுற்றி உட்காந்து ஒரே வேடிக்கை தான் பார்த்துட்டு இருந்தாங்களே. நீங்கள் நினைப்பீங்க எதுக்கு நீங்கள் கட் பண்ணாமல் என் தம்பியை கட் பண்ண வைக்கிறீங்கன்ட்டு. அது மீன் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது, கட் பண்ண முடியல. இன்னொன்று நான் என் தங்கச்சி க்ளீன் பண்ண தெரியாது, எனக்கு வந்து அந்தளவுக்கு தெரியாது. ஆனால் நான் பண்ணணும் அப்படின்னு ஆரம்பித்தேன்னா ரொம்பவே லேட் ஆகும். நான் ஒரே ஒரு வாட்டி தான் நான் மீன் கழுவுனேனே. அது மீன் கழுவுறதுக்கு கூட மீனே கெட்டு போயிடுச்சு, அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா என்கிட்ட கொடுக்கவே மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரத்தில்.
எங்க அம்மா வந்து சமைக்கிறாங்க.
மீன் குழம்பு வைக்க தான் அம்மா மீன் தாளிச்சிட்டு இருக்காங்க. புளி வந்து ஊற வச்சுருக்காங்க. ராதா வந்து மீன் க்ளீன் பண்ணுறதா சொன்னா, ஆனால் வந்து என் தம்பி கொடுக்கல.
சண்டே விலாக் ஆயிடுச்சு எனக்கு.
ஏன்னா வந்து அது ரொம்ப பெரிய மீனாக இருக்குது, அதனால கட் பண்ண முடியல. எங்கள் வீட்டில் இருக்கிற அருவமான கத்தி எதுவுமே ஷார்ப்பும் கிடையாது. ஸோ அதனால் வந்து நானே பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் தான் பண்ணானே எல்லாமே உட்காந்து.
ஆமா
மீன் வந்து முள் வாழை, அதுக்கப்புறம் வந்து பாறை மீன், அப்புறம் வஞ்சிர மீன் ஏதோ வாங்கிட்டு வந்தாங்கன்னு நினைக்கிறேன்.
சுமி நைட்டி ஓகே, நல்லா தான் இருக்கு. ஏய் நைட்டி ஓகேவா?
ஸோ இது எல்லாமே வந்து பசங்கள்லாம் ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. ஸோ அப்படியே ஒரு வீடியோ எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டா எடுத்தேன். யஷ்வந்துக்கு வந்து உள்ளே விளையாடிட்டு இருந்தான். எங்கள் அப்பா வந்து கொஞ்சம் மீன் ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் தான் சாப்பிடுவாங்களே. ஸோ அதனால் அப்பா மீன் நல்ல மீனாக நான் கொஞ்சம் பழைய மீனா அப்படின்ட்டு இங்கே நின்று நின்று பார்த்துட்டு இருக்காங்க. ஆனாலும் மோஸ்ட்லி அவ்வளோ சீக்கிரத்தில் அப்பா வந்து மீன் வந்து சாப்பிட மாட்டாங்க, எங்களுக்காக தான் வாங்கி கொடுப்பாங்களே. மீன் வந்து அவ்வளோவா அப்பாவுக்கு பிடிக்காது.
கிச்சனுக்கு
ஸோ பசங்கள்லாம் வந்து ஜாலியாக உட்காந்துட்டு இருக்காங்க. எங்களுக்கும் அது பார்க்க நல்லா, நாங்களும் எல்லாரும் போய் உட்காந்துக்கிட்டோம். உட்காந்து சுற்றி உட்காந்து அவன் க்ளீன் பண்ணுறதான் பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் இந்த மீன் பாறை மீன் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நிறைய 2-3 கத்தி எடுத்து எடுத்து பார்த்தா சரியாக வரல. கடைசியில் கட் பண்ணும்போது அவன் கையும் வேற கட் பண்ணிக்கிட்டான். அதுக்கப்புறம் ஒரு துணியை வச்சு கட்டுலாம் போட்டு அதுக்கப்புறம் தான் திரும்ப வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சானே. அது பிறகு தியா குட்டி வந்து அழகாக உட்காந்துக்கிட்டா. அது செதில் வர்றது கூட அந்த பாறை மீனில் அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. அதே போல் கட் பண்ணுறதுக்கும் கட் பண்ணே வரல.
அந்த லூசு பாருங்க.
எல்லா பசங்க எங்கே உட்காந்துருக்கு, யஷ்வந்த் மட்டும் எங்கே உட்காந்துருக்கான் பாருங்க. அதான் என் தங்கச்சி திட்டிக்கிட்டே இருக்கா. அப்புறம் கொஞ்சம் நேரத்தில் என்ன பண்ணிட்டா, இந்த சைக்கிளில் உட்காருன்னு சைக்கிளை உட்கார வச்சா அப்படின்னு கதறி கதறி அழுதுட்டு கத்திக்கிட்டா இருந்தான். அப்பா அப்பான்னு கத்திட்டு இருந்தான். ஆனால் எனக்கு வந்து இந்த பாறை மீன் அந்த டேஸ்ட் வந்து பிடிக்கல. ஸோ நான் வந்து முள் இருந்தாலும் பரவாயில்லன்னு முள் வாழை அப்புறம் வஞ்சர மீன் அம்மா எனக்கு கொடுத்தாங்க, அதான் சாப்பிட்டேனே. அதுக்கப்புறம் வந்து சாப்பாடு வந்து ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இன்னும் மீன் வந்து வறுத்துட்டா இருக்காங்களே, சரி பசங்க வரைக்கும் ஊட்டி விட்டுறலாம் அப்படின்னு என் தங்கச்சி 3 பேருக்கும் ஊட்டி விட்டுருக்கா. யஷ்வந்த் வந்து நல்லா தூங்கிட்டு இருக்கான். ஸோ அவன் தூங்கி எழுந்ததுக்கப்புறம் தான் இதுக்கப்புறம் சாப்பிடுவானே. ஸோ அதனால் இவங்க 3 பேருக்கும் ராதா கிட்ட பசங்க வாங்கினா ஏமாத்திடுங்க. அதனால என் தங்கச்சி வந்தால் மோஸ்ட்லி 3-4 பேருக்குமே ஒன்றா உட்கார வச்சு ஊட்டிடுவா. மோஸ்ட் ஆஃப் டைம் அப்படி தான். ஸோ அதனால் இப்போ மிரட்டி கிரட்டி எப்படியா தீயா வந்து வாங்கிடுவா. சமைக்கிறது கூட சமைச்சிடலாம், ஆனால் அந்த பசங்களுக்கு சாப்பாடு ஊட்டுறது தான் பெரிய டாஸ்க்கு. ஒரு சாப்பாடு சாப்பிட்றதுக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆகிடும். அடுத்த வேளை சாப்பாடே சாப்பிட்ற டைம் ஆகிடும். அதே போல் செல்லு இருந்தால் தான் சாப்பிடுவேன்னு சொல்லிடுவாங்க. ஸோ அதனால் பாருங்கள், 3 பேர் கையிலையும் 3 ஃபோன் இருக்குது. இப்போ அவள் தான் போதும் போதும்னுட்டு இருந்தா. அதுக்கப்புறம் என் தங்கச்சி எவ்வளோ சொல்லி பார்த்தா, அத்தை வந்து வீடியோ எடுக்கிறாங்க, சாப்பிட ஆவாங்க ஆவாங்கன்ட்டு. போதும்னா போதும். அதுக்கப்புறம் மீனை மட்டும் கொடுத்துட்டு அதோட ஸ்டாப் பண்ணிட்டா அவளுக்கு. மோஸ்ட்லி பசங்கெல்லாம் சாப்பிட்டுட்டாங்க. இதுக்கப்புறம் தான் அப்புறம் எங்கள் அம்மாட்ட நானும் சாப்பிட கேட்டேன், அப்புறம் சாப்பிட வச்சு கொடுத்தாங்களே. அன்றைக்கி நாள் வந்து ரொம்பவே ஜாலியாக போச்சு. நல்லா மீன்லாம் தம்பி கட் பண்ணதை ஜாலியாக உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே சாப்பிட்றது. ஸோ அந்த மாதிரி சூப்பராகவே போச்சு. மீன் குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. மீன் மட்டும் இன்னும் கொஞ்சம் வறுக்கணுன்ட்டு அதுதான் வறுத்துட்டு இருக்காங்களே, ரெடி ஆகிட்டு இருக்குது. எனக்கு வந்து அம்மா வந்து சாப்பாடு வச்சு கொடுத்தாங்க. இப்படி தான் நாள் போச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you friends, bye.